அகில இந்திய realestate கூட்டமைப்பினுடைய முப்பெரும் விழாவிற்கு கூட்டமைப்பினுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது கூட்டமைப்பினுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற மேனாள் நீதிபதி மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஜியாவுதீன் அவர்களே, tamilnadu தகவல் ஆணையத்தினுடைய மாநில தகவல் ஆணையாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் பிரியாகுமார் அவர்களே, தியாகராயர் நகர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் ஜே கருணாநிதி அவர்களே, இந்த கூட்டமைப்பினுடைய தூண்களாக இருந்து கூட்டமைப்பையும் கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறையையும் தாங்கி பிடிக்கின்ற நமது கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமையான நேரு நகர் நந்து அவர்களே, பொருளாளர் மரியாதைக்குரிய திரு சிகரம் சந்திரசேகர் அவர்களே, நிர்வாக செயலாளர் மரியாதைக்குரிய திரு ஜெயச்சந்திரன் அவர்களே, செயல் செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்குமார் அவர்களே, துணைத் தலைவர்கள் மரியாதைக்குரிய கிங்மேக்கர் ராஜசேகர் அவர்களே, ரொட்டேரியன் கிருஷ்ணகுமார் அவர்களே, வசந்தம் ஜவஹர் அவர்களே, ஏபி சேர்மன் மரியாதைக்குரிய PKR Prasannakumar அவர்களே, அதே போன்று மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய ரஞ்சித் குமார் அவர்களே, ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய நரேஷ் சந்த் ஜெயின் அவர்களே, கர்நாடக மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய சரவணன் அவர்களே, ஆந்திர மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய சீனிவாசன் அவர்களே, தெலுங்கானா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மகேஷ் பாபு அவர்களே, கேரள மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய JMJ Wilson அவர்களே, புதுவை மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பரசு அவர்களே, ஹரியானா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வினோத் சிங் ரத்தோட் அவர்களே, மற்றும் கூட்டமைப்பினுடைய இணை செயலாளர்களே, ஒருங்கிணைப்பாளர்களே, அமைப்பு செயலாளர்களே, துணை செயலாளர்களே, செயற்குழு தலைவர், அதே போன்று ஆலோசனை குழு தலைவர், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் ஆகிய பெருமக்களே, builders மற்றும் promoters குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சத்தியமோகன் சார் கண்ணன் நந்தகுமார் அவர்களே, பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பிரவீன் ப்ராப்பர்ட்டி developers திரு உதயகுமார் அவர்களே, பொருளாளர் அவர்களே, துணைத் தலைவர்களே, துணை செயலாளர்களே, இணை செயலாளர்களே, ஏனைய builders குழுவினுடைய பொறுப்பாளர்களே, அதே போன்று layout promoters குழுவினுடைய மாநில தலைவர் திரு சிவகுமார் அவர்களே, செயலாளர் திரு கிளமெண்ட் ரொசாரியா அவர்களே, பொதுச் செயலாளர் பானு ப்ரமோட்டர் திரு ராஜா அவர்களே, பொருளாளர் திரு SV Ravi அவர்களே, துணைத் தலைவர்களே, துணை செயலாளர்களே, இணை செயலாளர்களே, ஒருங்கிணைப்பாளர்களே, செயற்குழு மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர்களே, ஆர்கிடெக்ட் அண்ட் இன்ஜினியர் பேனலினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற பவா பிளானர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களே, செயலாளர் மரியாதைக்குரிய SRS Sureshkumar அவர்களே, பொருளாளரே, துணைத் தலைவர், துணை செயலாளர் உள்ளிட்ட ஏனைய பொறுப்பாளர்களே, புதுவை மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய செயலாளர் மரியாதைக்குரிய முத்துக்குமார் அவர்களே, பொருளாளர், துணைத் தலைவர், துணைச் செயலாளர் உள்ளிட்ட ஏனைய பொறுப்பாளர்களே, சங்கத்தை தாங்கி பிடிக்கின்ற தூண்களாக இருக்கக்கூடிய patron member, life time member உள்ளிட்ட தன்னார்வம் மிக்க, பேராற்றல் மிக்க கூட்டமைப்பினுடைய உறுப்பினர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சிரம் தாழ்ந்த காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறையில் எழுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் அவ்வப்போது போர்க்கால அடிப்படையிலே அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு காண்பதற்கு முதன்மையான ஒரு கூட்டமைப்பாக விளங்கக்கூடிய இந்த அகில இந்திய realestate கூட்டமைப்பில் என்னை நம்பி 7வது முறையாக தலைவராக பொறுப்பேற்பதற்கு உங்கள் அத்துணை பேரினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த தலைவர் என்கிற இந்த பொறுப்பினை நான் நிச்சயமாக சாதி மத இன மொழி அரசியலுக்கு அப்பாற்பட்டு கட்டுமானம் உள்ளிட்ட realestate தொழிலுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உங்களுடைய பாதுகாப்பிற்கும் நிச்சயமாக நான் என்னாலும் செயல்படுவேன் என்கிற உறுதிமொழியை உங்களுக்கு அளிக்கிறேன். இந்த சுதந்திரத்தை எனக்கு தந்த என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் அவர்களுக்கும், என்னுடன் பயணிக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கும், கூட்டமைப்பினுடைய அலுவலக ஊழியர்களுக்கும் மிகச்சிறப்பான முறையில் இந்த AGM கமிட்டியை உருவாக்கி தந்த AGM committee members, அதே போல டிராப்டிங் கமிட்டி மெம்பர்ஸ், உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக எதிர்வரக்கூடிய நாட்களில் இந்த கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறையினுடைய எழுச்சிக்கும் வளர்ச்சிக்குமான பங்களிப்பை நம்முடைய கூட்டமைப்பின் சார்பிலே நான் முன்னின்று உங்கள் அத்துணை பேருடைய ஆதரவோடு ஒத்துழைப்போடு முன்னெடுப்பேன் என்கிற ஒரு உறுதியை உங்கள் முன் வைக்கின்றேன். நம்முடைய கூட்டமைப்பு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு கூட்டமைப்பாக உருவெடுத்து இன்றைக்கு கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறையில், குறிப்பாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையில் வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு திட்டங்களை இந்த வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமையண்ணன் சு முத்துசாமி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களினுடைய கனவை நினைவாக்கக்கூடிய வகையில், அவருடைய கரத்தை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் மிகச் சிறப்பான முறையிலே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கூட்டமைப்பு மக்கள் நலன் சார்ந்தும் realestate மற்றும் கட்டுமான துறை சார்ந்த நண்பர்களுடைய நலன் சார்ந்தும் தொழில் முனைவோர்களுடைய நலன் சார்ந்தும் முன்வைக்கப்பட்ட அத்துணை கோரிக்கைகளையும் கடந்த காலங்களில் கனிவோடு பரிசீலித்து அத்துணை திட்டங்களையும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். கடந்த 2021ஆம் ஆண்டு, 22ஆம் ஆண்டு ஆகிய இரு ஆண்டுகளிலும் அதே போன்று ஆறாவது குழுவினுடைய பொறுப்பேற்பையும் அவர்தான் தலைமையேற்றி நடத்தி தந்தார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான ஆட்சியில் அவர் கூடுதலாக கோவை மாவட்டத்திற்கு கூட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் இரவு முழுவதும் கிட்டத்தட்ட இரவு 2:30 மணி வரைக்கும் என்னோடு தொடர்பு கொண்டு பேசி இந்த கூட்டத்திற்கு அவர் வராததை எண்ணி தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்து நம் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். எதிர்வரும் காலங்களில் நம்முடைய கூட்டமைப்பு மக்கள் நலன் சார்ந்தும் நம்முடைய தொழில் சார்ந்தும் வைக்கின்ற அத்துணை கோரிக்கைகளையும் கனிவுடன் பரிசீலித்து முதல்வருடன் பேசி ஒப்புதல் பெற்று அத்துணை திட்டங்களையும் நிறைவேற்றி தருவதாக நமக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஒரு நமக்கு வாழ்த்து செய்தியை ஒரு காணொலியாகவும் பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறார். சோ இந்த மாநாடு முடிந்ததற்கு பிறகு பொறுப்பாளர்களை அழைத்து பேசி அவர்களுக்கான ஒரு பாராட்டு விழாவினையும் நடத்திட வேண்டும் என்கிற அவருடைய விருப்பத்தையும் நமக்கு தெரிவித்திருக்கிறார். அவர் இல்லாத முதல், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர் இல்லாத முதல் மாநாடு இது. அதனால எனக்கு வருத்தம் தான், வேற வழி இல்லை. இருந்தாலும் அவருடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நம்முடைய தொழிலுடைய வளர்ச்சிக்கு நிச்சயமாக இருக்கும். அதே போன்று அருமையண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எப்படி நாடும் ஏடும் நாடும் போற்றக்கூடிய வகையில் அனைத்து துறைகளையும் முன்னோடி மாநிலமாக மாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் முதல்வர் அவர்கள் ஒரு கனவினை கண்டு அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த அரசில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிற இதே அரசில் tamilnadu பத்திரப்பதிவுத்துறை இன்றைக்கு பொதுமக்களுக்கு பெருமளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இந்த கூட்டு மதிப்பு காம்போசிட் வேல்யூ, வழிகாட்டு மதிப்பு பெருமளவு உயர்வு, குறைவு முத்திரை தீர்வை பதிவு செய்ய முடியாத அளவுக்கு பல முட்டுக்கட்டை என்று சொல்லி இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய பதிவுத்துறையில் பல குழப்பங்கள், சிக்கல்கள் நிலவுகிறது. அருமையினர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நிச்சயமாக இதனை மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வார்கள். பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்களும் இந்த சிரமங்கள், பிரச்சனைகளை களைவதற்கு அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வீர்கள். விரைவில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணப்படும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு. ஏனென்று சொன்னால் ஒரு இயக்கம் இன்றைக்கு ஒரு அமைப்பு ஒரு மாபெரும் கட்டமைப்பாக கூட்டமைப்பாக வளர்ந்து நின்று அரசுக்கு அத்துணை கோரிக்கைகளையும் பரிந்துரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது உங்களுடைய பலம், உங்களுடைய வலு, உங்களுடைய எண்ணிக்கை, உங்களுடைய யூனிட்டி is our strength என்று சொல்லக்கூடிய வகையில உங்களுடைய ஒற்றுமை தான் நம்முடைய பலத்திற்கு காரணம் என்று நான் நம்புகின்றேன். தொடர்ந்து எதிர்வரும் காலங்களில் நாம் நிச்சயமாக கூட்டமைப்பின் சார்பில் தற்பொழுது நிலவுகின்ற பதிவுத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகளை களைவதற்கு தொடர்ந்து முன்னெடுப்போம், வெற்றி பெறுவோம். அதற்கெல்லாம் நம்முடைய அண்ணன் நீதிபதி இருக்கிறார்கள், அதே போன்று அண்ணன் RTI commissioner இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், இன்னும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகை தர இருக்கிறார்கள், அமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள், congress பேரியக்கத்தினுடைய tamilnadu மாநில தலைவர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அந்த அத்துணை நல்ல உள்ளங்களும் இந்த மண் சார்ந்த தொழிலில் உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய மனிதனுடைய வாழ்வியலில் அடிப்படை தொழிலான நம்முடைய தொழிலுக்கு நிச்சயமாக எளிமையான முறையிலே செய்வதற்கு ஏற்பட்டிருக்கிற சிரம துணையாக இருப்பார்கள் என்று நம்பி எனக்கு மீண்டும் இந்த வாய்ப்பினை அளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக கடந்த 6 குழுவை விட இந்த 7வது குழுவில் மிக வீரியமாக, விவேகத்தோடு, ஆக்கப்பூர்வமாக, பேராற்றல் மிக்க உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு நிச்சயமாக நம்முடைய கூட்டமைப்பினுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்போம். தமிழக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம். இந்திய அளவில் இருக்கின்ற பல்வேறு GST சம்பந்தமான பிரச்சனைகள், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா சம்பந்தமான பிரச்சனைகள், வங்கி ரேப்போ இன்ட்ரெஸ்ட் சம்பந்தமான அந்த பிரச்சனைகள், அதே போன்று வருமான வரி 80IP act என்று சொல்லக்கூடிய அஃபோர்டபுள் ஹவுசிங்கான பிரச்சனைகள், இவை அனைத்தையும் நாம் முன்னெடுக்க இருக்கின்றோம், வெற்றி பெற இருக்கின்றோம். என்னை நம்பி இந்த பொறுப்பினை ஒப்படைத்து உங்கள் அத்தனை பேருக்கும் நான் பொறுப்போடு செயல்படுவேன் என ஏக இறைவனை வேண்டுதலோடு நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
ரொம்பவே அருமையாக சிறப்புரையாற்றிய நம்மளுடைய தேசிய தலைவர் திரு ஹென்றி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அரங்கமே அதிர்ற அளவுக்கு ஒரு பலமான கைதட்டலை கொடுக்கலாம். Thank you so much.